அண்ணா 6 வருஷமா பண்றாங்க விஜய் அண்ணா. வயசானவங்க எல்லாம் சாப்பிடுறாங்க, நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. காலையில இருந்து எப்படி சொல்றது, இல்லாதப்பட்டவங்க நல்லா சாப்பிட்டு வயிறு நிறைய சாப்பிட்டு போறாங்க. விஜய் அண்ணா வீட்டு ஃபேமிலி எல்லாரும் நல்லா இருக்காங்க.
6 வருஷமா அந்த விஜய் சார் நடத்துறாரு இந்த இலவச உணவு திட்டம். நல்லா இருக்கு, சாப்பாடெல்லாம் நல்லா இருக்கு. அவரு நல்லா இருக்கணும் பாவம். ரசிகர்கள் எல்லாமே, ரசிகர்கள் இருந்து எல்லா மக்கள் இருந்து எல்லாமே நல்லா சாப்பிட்றோம் நாங்க. அவரால் நாங்க நல்லா இருக்கிறோம். காலையில ஒரு வேளை உணவு எங்களுக்கு நிம்மதியா இருக்கு, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அவர் நல்லா இருக்கணும். தலைவர் அண்ணன் இருக்காரு, ஆமா, பாலமுருகன் சாரு ரொம்ப அருமையா நடத்துறாரு, சும்மா சொல்லக்கூடாது. அவரு மக்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நல்லா டெய்லி காலையில காலையில எங்களுக்கு நல்ல மாதிரியா போடுறாரு. பாராட்டக்கூடிய விஷயம். அவரு இந்த மாதிரி யாரும் செய்ய மாட்டாங்க. இருந்தா இப்படிதான் இருக்கணும். ஜனம் கட்சி என்ன ஒரு ஆரம்பிச்சா ஆளுங்க இப்படிதான் இருக்கணும். சினிமா நடிகர்கள்லாம் இந்த மாதிரி நல்லா செய்தா நல்லா இருக்கும்.